வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்களே பார்த்தீங்கன்னா அதாவது பக்ரீத்துக்கு ரொம்ப ஃபேமஸாக நடந்துட்டு இருக்கிற எட்டயபுரம் சந்தையை தான் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். ஆடுகள் வந்து மக்கள் வந்து வாங்கிட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு குட்டிகளும் ஒவ்வொரு ரேட்டுக்கு ஒவ்வொரு ஆடுகளும் ஒவ்வொரு மாதிரி வந்து வாங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. சந்தையில வந்து பார்த்தீங்கன்னா திருப்திகரமான ஆடுகள் வந்து மேக்சிமம் எல்லா நண்பர்களுக்கும் அமைஞ்சுக்கிட்டே இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா பக்ரீத் வியாபாரம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு வருஷ கஷ்டப்பட்டு வளர்த்து விவசாயிகள் கொண்டு வர்ற ஆடுகளை இந்த பக்ரீத் வியாபாரம் அப்படின்னு சொல்லி தான் கொண்டு வந்து விற்பாங்க. ஏதாவது பார்த்தீங்கன்னா இந்த செம்பரி ஆஹ் ஆடுகளை வளர்த்து கொண்டு வந்து விற்பனை செய்யும் நம்ம தூத்துக்குடி மாவட்டத்துல உள்ள வியாபாரிகள் அனைவருக்கும் வந்து ரொம்ப பெரிய வாழ்த்துக்கள். அதாவது பக்ரீத்துக்கு வந்து ரொம்ப திறமையாவே ரொம்ப சூப்பரான குட்டிகள்லாம் பார்த்து தெளிவா வளர்த்து நிறைய கிடாய்கள் நிறைய ஆடுகள் வந்து மொத்த மொத்தமாக கொண்டு வந்துருக்காங்க. அதாவது வந்து இப்படிப்பட்ட ஆடுகள்லாம் இருக்கா அப்படிங்கிற லெவல்ல இருந்துச்சு பாத்தீங்கன்னா நேற்று சந்தை இன்னைக்கு சந்தை எல்லாமே ஆடுகள்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய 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 ஆடுகள், ரொம்ப பெருவெட்டு, நல்ல ஒரு தரத்துல நல்ல ஒரு குவாலிட்டியில அமைஞ்சிருந்துச்சு. அதாவது பாத்தீங்கன்னா இங்க வந்து வாங்குற நண்பர்களும் ஒரு திருப்திகரமா வந்து வாங்கணும். எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா அதாவது ஆடுகளோட சேர்த்து குட்டிகளை பார்த்து வாங்கும்போது அதோட பல்லு, அதோட நிற அம்சம், அந்த குணத்தை பாருங்க. பார்த்துட்டு நம்ம ஊர்ல பாத்தீங்கன்னா இந்த கொடியாடு அப்படிங்கிறது வந்து இந்த ரேட்டுக்கு வந்து இந்த ஆடு, இந்த இட மதிப்புக்கு இந்த ஆடு அப்படிங்கிறத விட இந்த கலருக்கு இந்த ஆடோட ரேட்டு இந்த ரேட்டு அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய பேர் சொல்றாங்க. அதாவது ஆடுகளும் குட்டிகளும் சேர்த்து வாங்கும்போது நீங்களே கொஞ்சம் கவனமா பார்த்து வாங்கிக்கலாம். ஒவ்வொரு ஆடுகள்லயும் ஒவ்வொரு விதமான அழகு இருக்கு, ஒவ்வொரு விதமான குணம் இருக்கு. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா செம்பூர் புளியம்போரு இதெல்லாம் பாருங்க, நல்ல பெருவட்டான கிடா, ஆட்டுக்கு உள்ள கிடா. அதாவது இருபத்தஞ்சு போட்டு கொண்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஒரு வியாபாரி வந்து பாத்தீங்கன்னா விலை பேசிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நல்லா பாருங்க, நல்ல தெளிவான கிடா. அந்த கிடாயை பாத்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும். அதாவது நல்ல சூப்பர், நல்ல தெளிவு, நல்ல ஒரு அம்சம். அதாவது பாருங்க, நல்ல ஒரு அம்சம், தெளிவான கிடா, தெளிவுனா தெளிவு, நல்ல ஒரு சூப்பர் தெளிவு. பாருங்க கிடாயை பாருங்க, நல்ல ஆட்டுக்குள்ள கிடாய் பாருங்க. அதாவது சந்தை நிலவரம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆடுகளையும் விலை பேசுறதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதாவது இந்த கிடாயை அடுத்த முறையில விலை பேசிட்டு இருக்காங்க பாருங்க. சந்தை நிலவரம் நல்லா திருப்திகரமா ரொம்ப சூப்பராகவே அமைஞ்சிட்டு இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு ஆடுகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ரேட்டு கொடுத்து அதிகமான விலையில வாங்கிடுறாங்க மக்கள். ஒவ்வொரு ஆடுகள் பாத்தீங்கன்னா நல்ல ஆடுகள் வந்து கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்டா கிடைக்குது. அதாவது இந்த மாதிரி தட்டியும் வந்து எட்டயபுரத்துல விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. தட்டி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆடுகளை வந்து மொத்தமா சுத்தி வச்சு அடைச்சுக்கிடுறாங்க. அதுக்காக தான் இப்ப பாருங்க, ஆடுகள் வந்து எல்லாமே மொத்த மொத்தமா வாங்கி கொண்டு போய்கிட்டே தான் இருக்கிறாங்க. இத்தனைக்கும் பாத்தீங்கன்னா மணி வந்து எட்டு மணி எட்டே கால் மணி ஆயிருச்சு.
சந்தை நிலவரம் அப்படின்னு எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆடுகளுக்கும் ஒவ்வொரு விலை, ஒவ்வொரு குட்டிகளோட சேர்த்து ஒவ்வொரு இதுதான் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து வச்சு வளர்த்து விற்பனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆடுகள்லாம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் செம்பரி எல்லாமே ஒண்ணு போல இருக்கு, விற்பனை ஆகாம தான் இருக்குங்க. அதாவது குட்டி எப்படி கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறையவே குட்டி கொண்டு வந்திருக்காங்க. அதாவது செம்பரி குட்டிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறையவே குட்டி வந்துருந்துச்சு. எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப திருப்திகரமா வந்து வாங்கிட்டும் போயிட்டு இருந்தாங்க. ரொம்ப தெளிவான குட்டிகள்லாம் வந்து நிறைய வந்துச்சு. சுத்த கருப்பு பாருங்க, சுத்த கருப்பு எவ்வளவு அம்சம், எவ்வளவு தோரணையா இருக்கு, நல்ல தெளிவு, நல்ல அம்சமான குட்டிகள் வந்து ரொம்பவே மனசுக்கு பிடிச்ச மாதிரி குட்டி நிறைய வந்துருந்துச்சு பாருங்க. அதாவது சந்தையில வந்து பாத்தீங்கன்னா நிலவரம் வந்து பாக்குறதுக்கு வந்து நிறைய பேர் இப்ப கூட ஒரு நண்பர் சொல்றாரு, அதாவது நாங்க வந்து சந்தையில வந்து நிலவரம் பார்க்க வந்திருக்கோம், குட்டிகள் எப்படி விற்பனை ஆகுது, என்ன செய்யுது அப்படிங்கிற மாதிரி பார்த்து குட்டிகள் நிலவரம் பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பாத்தீங்கன்னா தெரியும், எல்லாம் நல்ல தெளிவு, நல்ல ஒரு அம்சம், நல்ல ஒரு தெளிவா சூப்பராகவே இருந்துச்சு. பாருங்க, ரெண்டு நல்ல பெருவட்டான ஆடு, ரொம்ப தெளிவாவே இருக்கு, ரொம்ப சூப்பராகவும் இருக்கு. பாத்தீங்கன்னாலே தெரியும், நல்ல ஒரு அம்சம், நல்ல ஒரு தோரணை, நல்ல ஒரு கிடா. இந்த கிடாயை பாருங்க. அதாவது இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பக்ரீத் பக்ரீத்துக்குள்ள கிடாய்கள் தான். அதாவது பாத்தீங்கன்னா நல்ல தெளிவு, நல்ல அம்சத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு ரெண்டுன்னு இல்ல, நிறைய நிறைய கிடாய்கள் வந்து மொத்த மொத்தமாக கொண்டு வந்துருக்காங்க. அஹ் நம்ம ஊர் வியாபாரிகள் எல்லாருமே பத்தி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆடுகளும் ஒவ்வொரு குட்டிகளையும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இதுவும் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப தெளிவா ரொம்ப சூப்பராகவே பார்த்து எடுத்து நிறைய கொண்டு வந்துருக்காங்க. பக்ரீத் வியாபாரம் அப்படிங்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவும் நடந்துட்டே இருக்கு. நிறைய ஆடுகளோட சேர்த்து நிறைய குட்டிகளும் மொத்த மொத்தமா கொண்டு வந்துருக்காங்க. பாருங்க, கிடாயெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு தெளிவு, நல்ல ஒரு அம்சம், சூப்பர், நல்ல ஒரு அம்சமான தெளிவான பொருளா இருந்துச்சு. பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா மோளையாடும்பாங்க, தலையில கொம்பே இல்லாத ஆடு, ரொம்ப சூப்பரா ரொம்ப தெளிவா இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப அம்சம், ரொம்ப தெளிவு, சூப்பர். பாருங்க, என்ன சொன்னாங்க பாத்தீங்களா, கப்பல் மாதிரி கிடக்கு அப்படின்னா. அதாவது வந்து வரத்து வந்து பாத்தீங்கன்னா நிறையா சந்தையில வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆடுகள் ஒவ்வொரு குட்டிகளும் வந்து மொத்த மொத்தமா தான் கொண்டு வந்து விற்பனை பண்றாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா நேத்துலாம் ஒரு ஆயிரக்கணக்கான ஆடுகள் மொத்தமா இருந்துச்சு. இன்னைக்கு வந்து எல்லாமே விற்பனை ஆயிருச்சு. இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான ஆடு என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஆடுதான். ரொம்ப தெளிவா ரொம்ப சூப்பராகவே இருக்கு பாருங்க, நல்ல தெளிவு.
நல்லா ஆட்டில் உள்ள கிடா தான் பாருங்க. கிடா வந்து நல்லா தெளிவா இருக்கு, நல்லா அம்சமாவும் இருக்கு, சூப்பர்.
இருபத்தோரு ரூபாய்க்கு கேட்காத.
அப்படி ஒவ்வொன்றா வாங்கி வாங்கி கொண்டு போயிட்டு தான் இருக்காங்க. சுத்த கருப்பு ரெண்டு வச்சிருக்காங்க.
ஆ சரி.
ரெண்டுமே நல்லா தெளிவு, சுத்த கருப்பு பாருங்க. ஒவ்வொரு ஆடுகளும் பார்த்து ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து வாங்கி கொண்டு போயிட்டே இருக்காங்க மக்கள் எல்லாரும். அதாவது ஒவ்வொரு ஆடுகளுக்கும் ஒவ்வொரு விலை உண்டு எப்பவுமே. சந்தை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தெளிவான ஆடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்தையில வந்து இன்னைக்கு கொஞ்சம் குறைவு தான். அதாவது சந்தை வந்து நம்ம வந்து ஃபுல்லாவே கவர் பண்ணி காட்டிட்டு இருக்கோம். மக்கள் வந்து வர்ற மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் எக்ஸ்பெக்டேஷனோட வராங்க. வந்து அதுல வந்து நிறைய ஒரு ஏமாற்றங்கள் வந்து அடைஞ்ச மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய நண்பர்கள் வந்து நமக்கு ஒரு சஜஷன் கொடுக்குறாங்க.
அடுத்த குட்டி உன் முன்னாடி எங்க முன்னாடி பதிமூணு ரூபாய்க்கு விற்கிறேன்.
பாருங்க,
வேலை விட்டு போயா.
ஒரிஜினல் கடாய்கள்
கொடுக்குறாளே சொல்லுங்க. நான்
பெருவெட்டான கொடியாடுகள் தான் எல்லாம். கொஞ்சம் பெருவெட்டு நல்ல சைஸ்ல இருக்கு. நிறைய ஆட்டுல வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு குட்டிகளா பார்த்து எடுத்து கொண்டு வர்றது ரொம்பவே அதிகமா இருக்கு.
மொத்த விற்பனை அப்படின்னு சொல்றதுல வந்து பாத்தீங்கன்னா நல்லாவே வந்து தான் இருக்கு. அதாவது ஆடுகளோட குட்டிகள்லாம் வந்து மொத்த மொத்தமா வந்து வாங்கவும் செய்றாங்க, விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஆடுகள்ல ஒவ்வொரு இதை மாதிரி பார்த்து வாங்கிடுவாங்க. இதெல்லாம் பாருங்க, எட்டயபுரம் பொட்டு, பொட்டுல வந்து பாத்தீங்கன்னா செம்பரி, செம்பரி ரகத்துல சேர்ந்தது. ரொம்ப தெளிவா ரொம்ப சூப்பராகவே பார்த்து எடுத்த ஆடுகள் தான் எல்லாமே. நல்ல தெளிவா வச்சிருக்கிறாங்க. எல்லாமே பாருங்க, நல்ல ஒரு அம்சம், நல்ல ஒரு தோரணம். இதெல்லாம் பாருங்க, ஆடுதான் பெரிய ஆடு, ரொம்ப பெருவெட்டா இருக்கு. அதாவது மொத்தம் வந்து இருபத்தி ஆறு ரூபா ரேட்டு சொல்றாங்க. வடுகட்டை பாருங்க, நல்ல சூப்பரா நல்ல தெளிவா இருக்கு, நல்ல ஒரு அம்சத்துல இருக்கு.
நம்மளும்.
நிறைய ஆடு வந்து செம்போர் பரம்பூர் ஆடுகள் வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே கொண்டு வந்துட்டு இருந்தோம்.
எந்த பாடம் இல்லாத ஆடுதான். தண்ணி பாடம் எனி பாடம் எதுவும் கிடையாது.
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினல் குட்டி, குட்டிகள் ரொம்ப தெளிவா இருக்கு, ரொம்ப சூப்பராவும் இருக்கு.
ஏழு ரூபாய்க்கு நான் சந்தைக்கு வெளியே
இதெல்லாம் கொஞ்சம் கசிஞ்ச குட்டியா தான் இருக்கு.
ஆமா ஆமா.
கிடா தெளிவா அம்சத்துல இருக்கு. நல்ல தெளிவான கிடா. கிடாயை பாருங்க, கிடாயை பார்த்தாலே தெரியும், நல்ல ஒரு தெளிவு, நல்ல ஒரு அம்சம். அதாவது பக்ரீத்துக்கு இந்த மாதிரி கிடாயெல்லாம் பார்த்தோன்னு வாங்கிட்டு போயிருவாங்க. அந்த மாதிரி நல்லா தெளிவா இருக்கு, நல்லா முரட்டு கிடாயா இருக்கு. ஆடு ஒரு குட்டியோட இருக்கு பாருங்க, ஒரே ஒரு குட்டியோட இருக்கு ஆடு. சந்தையில வந்து பாத்தீங்கன்னா மொத்த ஆடுகளுக்கு உள்ள விலை வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்ச ஆடுகளுக்கு இல்லை. மக்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தெளிவா ரொம்ப சூப்பராக லைவ் வீடியோண்ணே மொத்தமா பார்த்து எடுத்துட்டு இருக்காங்க, வச்சுட்டு இருக்காங்க. குட்டிகளோட சேர்த்து ஆடுகளையும் மொத்த மொத்தமா வாங்கி மொத்தமா தெளிவா வந்து வளர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. தெளிவா வந்து இதான் இருக்கு. என் தம்பி வந்து ஒரு குட்டி வச்சிருக்காப்புல. குட்டிகள் வந்து ரொம்பவே பெருவெட்டு
மூணு
அந்த ஆடு சேனல்
விற்பனை பண்ண கொண்டு வந்த ஆடுகள் தான். ரொம்ப தெளிவா வச்சு இது பண்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா விற்பனை பண்ண கொண்டு வந்து செம்பரி ஆடுகளும் வெள்ளை ஆடுகளும் தான் மொத்த மொத்தமா வந்து வச்சிருக்காங்க. விற்பனை வந்து கொஞ்சம் இதெல்லாம் நேத்தே கொண்டு வந்த ஆடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். கொடியாடை பாருங்க, கம்பு மேல காலை போட்டு ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்கு. கொடியாடு வம்சங்கள் வந்து பாத்தீங்கன்னா நிறையவே இருக்கு. அதாவது ஆடுகளோட சேர்த்து குட்டிகள் மொத்தம் மூணு குட்டிகள் நாலு குட்டிகள் மொத்தம் மொத்தமா கொண்டு வந்து வர்றாங்க. குட்டிகள் எல்லாம் பாருங்க, இது எல்லாமே செம்பரி தான். மொத்தமா கொண்டு வந்து கொண்டு வந்துருக்காங்க. இந்த குட்டிகள் ரொம்ப நல்லா தெளிவாவே இருக்கு. மொத்தம் எத்தனை குட்டியா கொண்டு வந்திருக்கீங்க?
மொத்தம் இருபது ஓடுது.
எல்லாம் விற்பனை ஆயிட்டா? என்ன விலை முடிஞ்சிருக்கு?
பதினொன்று ஜோடி ஜோடி பதினொன்று பதினொன்றரை
பதி ஜோடி பதினொன்னு பதினொன்றரை. சரியா, என்ன விலை சொன்னீங்க?
நான் சொன்னது பதினஞ்சு ரூபா சொன்னேன்.
பதினஞ்சு ரூபா சொன்னீங்க. பதினஞ்சு ரூபா சொன்னதா குறைச்சு வந்திருக்கு. எப்ப கொண்டு வந்தீங்க குட்டிகளை?
காலையில் வாங்க.
காலையில தான் கொண்டு வந்தீங்க. எந்த ஊர்ல வந்திருக்கீங்க?
இது வல்லாயபுரம் கடலூர் பக்கத்தில்.
வள்ளியூர், வள்ளிநாயபுரம். எல்லாம் தெளிவான குட்டிகளா கொண்டு வந்திருக்கீல. நல்லா சூப்பரா நல்லா அம்சமா தான் இருக்கு. இது எத்தனை மாசத்துல ஆடு ஆகும்?
இது ஆடு ஒரு ஆறு மாதத்துல ஆடாயிரும்.
ஆறு மாசத்துல.
மிரட்டிட்டு போறாரு.
அது பெரிய கிடாய் விட்டோம்னா விரட்டி ஐயா. சரியா, சூப்பர்.
ஒரு ஆறு மாசம்
ஆறு மாசம் ஆகும்.
சரி வாங்கிக்கிறேன்.
பெருவட்டான ஆடுகள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நிறைய கொண்டு வந்திருக்காங்க இன்னைக்கு சந்தையில வந்து மொத்த ஆடுகளோட வரத்தும் சரி, செம்பரி ஆடுகளோட வரத்தும் சரி, இன்னைக்கு நல்லாவே அதிகமாவே நல்லா சூப்பரா கொண்டு வந்திருக்காங்க.
ஹிந்தியில தான் இருக்காங்க. லேட்டா ஆடணும்.
எல்லாம் நல்லா ஃபேமஸான ஆடு தான், தெளிவா இருக்கு. நல்லா மயிலாம்பாடி இதெல்லாம் எட்டயபுரம் பொட்டு எல்லாம் எப்படி தெளிவா நல்லா சூப்பரா இருக்கு பாருங்க. சுத்த கருப்பு கிடா பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நல்லா தெளிவா இருக்கு, நல்லா அம்சமா இருக்கு. இந்த ஆட்டோட குட்டி தான் செம்பரி. எல்லாமே மொத்த ஆடுகள் செம்பரி தான்.
அது போறியா?
ஒரு பெருவட்டான பெரிய கிராஸ் ஆடு, நல்ல தெளிவான கொடியாடு ஒண்ணு போகுது. நல்ல பெருவெட்டு, நல்ல சைஸ் பாருங்க.
ஐநூறு தந்துட்டான்.
எப்படியாப்பட்ட ஆடு இருக்குன்னு பாருங்க. நல்ல ஒரு தெளிவு. சந்தையில இருந்து நம்ம வெளியே வந்தாச்சு. வெளியே வந்தும் பாத்தீங்கன்னா மக்கள் ஒவ்வொருத்தவங்களும் வந்து அப்படியே ஒவ்வொரு ஆடுகளும் குட்டிகளும் அப்படியே மொத்த மொத்தமா வச்சு இது பண்ணிட்டு இருக்காங்க. இதான் சந்தையோட அவுட்லுக்கு பாருங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நல்ல கருப்பு சு- வெள்ளை, அதாவது வெள்ளையில பேட்ச் விழுந்த ஒரு கருப்பு ஆடு. சந்தையில வந்து பாத்தீங்கன்னா வெளியே வந்து கூட்டம் வந்து ரொம்பவே அதிகமாகும், ரொம்ப ஒரு இதாகவும் இருக்கும். இதான் எட்டயபுரம் சந்தை. பாருங்க.